அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 9/8/2025 சனிக்கிழமை, ஆடி மாதம் 24ஆம் தேதி, வளர்பிறை பௌர்ணமி திதி மதியம் 1:25 வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. திருவோணம் நட்சத்திரம் மதியம் 2:23 வரை. அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்தது நல்லது நடக்கும். குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க எல்லா வகையிலுமே இன்னைக்கு சந்தோஷமாக நீங்க இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. உறவினர்களும் தேடி வந்து பேசுவாங்க. சகோதர வகையில முன்னேற்றம் உண்டு. அதே போல புது டிசைன்ல நகை நட்டு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, மேடை பேச்சாக இருந்தாலும் அல்லது ஒரு கூட்டத்துல குழுவுல ஒரு சங்கத்துல பேசுவதாக இருந்தாலும் மனசுல என்னப்படுதோ அதை பளிச்சுன்னு மற்றவங்கள்ட்ட பகிர்வதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, சகோதரங்களும் புரிஞ்சு நடந்துப்பாங்க. பிள்ளைகளிடம் இருந்த பிடிவாத போக்கெல்லாமே மாறுங்க. வியாபார விஷயம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. லாபம் நல்லா இருக்குது. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு சிறப்பாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த தொகை கையில கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களை, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குளின்னு அவ்வை பிராட்டியார் சொன்னது போல எங்கும் எப்பொழுதும் சுத்தபத்தமாக தூய்மையாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க.
எங்க போனாலும் இன்னைக்கு மரியாதை கூடுங்க. உறவினர்கள் மத்தியிலேயும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் துலங்கும். எதிர்பார்த்த தொகை கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக பேசின அதிகாரி இன்னைக்கு உங்களை ஆதரிச்சு பேசுவாருங்க. குடும்பத்திலேயும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு சிறப்பாக இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு 4-5 முறை நீங்க யோசிப்பீங்க. நாம சொல்றதுனால, நாம பேசுறதுனால அடுத்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா, அது மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு யோசித்து யோசித்து எங்கும் பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் பரவாயில்லைங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த அலைச்சல்கள்லேருந்து விடுபட்டு இன்னைக்கு உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல குடும்பத்தில் இருந்த சலசலப்புகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. ஆனாலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் மதியம் 2:30 மணி வரைக்குமே கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ஜெயிச்சு காட்டுவீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆனாலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில அலைச்சல் இருக்குங்க. ஆனா மதியத்துக்கு பிறகு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் எந்த முயற்சியாக இருந்தாலும் அதெல்லாம் வெற்றி அடையுங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களும் வழியே வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, கொஞ்சமான விஷயங்களை தெரிந்து வைத்துக்கொண்டு அந்த விஷயத்திலேயே ஆராய்ச்சி செய்து அதிகமாக தெரிந்தவர்களைப் போல அனைவரையும் தன்னுடைய அன்பு பேச்சால் அரவணைத்து கட்டி போடுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் 2:23 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி மதியம் 2:23 முதல் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார விவாதங்கள் வந்தா அதை பெருசு பண்ணிக்காம அப்படியே அதை க்ளோஸ் பண்ணிடுறது ரொம்ப நல்லதுங்க.
பிள்ளைகளிடம் சின்ன சின்ன பிடிவாதம் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். உறவினர்களாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. சாப்பாட்டு விஷயத்திலையும் கொஞ்சம் கராரா இருந்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு பேரிச்சம்பழம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாமல் மனசுல என்ன தோணுதோ அதை பளிச்சுன்னு பேசுவீங்க. உங்க பேச்சால 4 பேருக்கு நல்லது நடக்குமே தவிர ஒருத்தவங்களுக்கும் கெடுதல் நடக்காதுங்க. எங்கும் எப்போதும் மனசாட்சியுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. தள்ளி போன விஷயங்கள், வேலைகள் அதெல்லாம் இன்னைக்கு சீக்கிரமாக முடியும். எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. சவாலான விஷயங்களை கூட சர்வசாதாரணமாக முடித்து காட்டுவீங்க. விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. புது வியாபாரம் தொடங்கலாமா அப்படிங்கிற யோசனைகள் இருக்கு. புது பங்குதாரர்கள், புது வேலையாட்கள் அவங்கெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிர்ப்புகள், வேலை சுமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபமும் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்தே சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, நகைச்சுவையாக நீங்க எப்பொழுதுமே பேசுவீங்க. நெருக்கடியான நேரத்துல கூட சிரிப்பு மூட்டுற மாதிரி ஏதாவது சிலதை சொல்லுவீங்க. ஆனா அடுத்தவங்களை மட்டம் தட்டி ஒருபோதும் நீங்க நகைச்சுவையாக பேச மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் மற்றவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் பரவாயில்லைங்க. பிள்ளைகளை நினைச்சுதான் கொஞ்சம் கவலையா இருக்கும். வளர்ந்துகிட்டே வராங்க, அவங்களுக்கு வேண்டிய வசதியை செய்து கொடுக்கணும். நாமே இன்னும் சரியா செட்டில் ஆகாம இருக்கோம். நாம முதல்ல செட்டில் ஆயிட்டு அவங்களையும் கவனிக்கணும் அப்படிங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்களுக்கு ஆதரவாக சூரியனும் புதனும் உட்கார்ந்திருக்காங்க. பிரபலங்கள் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க.
வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறி இன்னைக்கு லாபகரமா இருக்குங்க. உத்தியோகத்திலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால வேணான்னு சொன்னாலும் சில புதிய பதவிகள் பொறுப்புகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சீக்கிரமாகவே வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அடுத்தவங்க கண்ணீரோட வந்தாங்கன்னா அவங்கள அப்படியே ஒதுக்கி தள்ளாம உட்கார வைத்து அவங்களுடைய சோக கதையெல்லாம் கேட்டு எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி தைரியத்தை ஊட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. ரொம்ப நாளா தள்ளி போன சில விஷயங்கள் இன்னைக்கு சீக்கிரமாக முடியும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாமே மாறுங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க அக்கறை காட்டணுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உணவு, துணி, மருந்து வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலேயும் உங்க கைதாங்க இன்னைக்கு ஓங்கி இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சொத்து தகராறு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சுமூகமா பேசி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. சுமூகமா முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூடுதலா லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் செல்வாக்கு உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. ஆனால் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு எங்க எது நடந்தாலும் எதுல உண்மை இருக்குதோ அதை மட்டும்தாங்க நீங்க பேசுவீங்க. நியாயத்தை எடுத்து பேசுவதில் வல்லவர்களும் நீங்க தாங்க. ஒழுக்கமாக வாழணும், அதுதான் மனித வாழ்க்கைன்னு சொல்லிட்டு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டுபவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. நெருங்கிய நண்பர்களும் வீடு தேடி வந்து பேசிட்டு போவாங்க. பழைய நினைவுகள்ல இன்னைக்கு கொஞ்சம் மூழ்குவீங்க.
வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. லாபம் அதிகமா இருக்குது. உத்தியோகத்திலிருந்து வந்த வேலை சுமையெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குதுங்க. அதே போல அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் 2:30 மணிக்கு பிறகு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, சித்தரை போலவும் புத்தரை போலவும் இருந்து விடலாம். ஆனால் குடும்பம் நடத்துறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால குடும்பத்துல உட்கார்ந்துகிட்டே சித்தரையும் புத்தரையும் நினைத்து பார்த்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் சாதுரியமான பேச்சால வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளா இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வருங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. அதே மாதிரி இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளா இருந்து வந்த ஈகோ சரியாகும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. உறவினர்களுடன் இருந்து வந்த உரசல் போக்கு விலகும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்திலிருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாமே குறைஞ்சி உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, குடும்பத்துக்கு முக்கியத்துவம் தந்து கொண்டு மற்றவங்க நல்லா இருந்தா போதும், தனக்கு கஷ்டம் எதுவா இருந்தாலும் பரவாயில்லன்னு தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் மறைத்து கொண்டு குடும்பத்தினரை காப்பாற்றி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்க பாருங்க. திருவோணம் நட்சத்திரத்துல மதியம் 2:23 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. அவிட்டம் நட்சத்திரத்துல மதியம் 2:23 முதல் சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அது முதல் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வீண் விவாதங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியார்கிட்ட சொல்லிக்காதீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. வியாபார உத்தியோக விஷயங்கள்ல அவசர முடிவுகள் எடுக்காதீங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, சுத்தம் சோறு போடுங்கிற பழமொழி உங்களுக்கு தாங்க சுத்தமாக பொருந்தும். எப்பொழுதுமே எல்லா இடத்திலுமே சுத்தம் பத்தம் பார்த்து பழகுபவர்கள், பேசுபவர்கள், சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. திடீர் பயணங்கள் ஒரு பக்கம் இருக்கும். நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் தேடி வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாவும் நீங்க பேசலாம். நல்ல வரன் ஜாதகம் தேடி வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய வகையில குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனையில நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரத்திலையும் லாபம் உண்டு. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பேரெல்லாமே கிடைக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, தான் சொல்ல வந்ததை எப்பொழுதுமே நீங்க வலுவா சொல்லுவீங்க. அடுத்தவங்க உங்களை அந்த திட்டத்தை மாத்தீங்க அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு மறுத்துருவீங்க. எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய நிலைப்பாட்டில் வலுவாக நின்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால தொட்டதெல்லாமே துலங்கும், பணவரவு உண்டு. எல்லாத்துலேயுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஒரு சிலருக்கு புது வேலை அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல பெற்றோரின் ஆசீர்வாதம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த ஈகோ சரியாகும். வியாபாரத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகும். குடுக்கல் வாங்கல் தொந்தரவுகள் அதெல்லாமே இன்னைக்கு சரியாகுங்க. பிள்ளைகளால் இன்றைக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் 2:30 மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சமத்துவத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.